இந்த அருமையான நாளிலே கூட மறுபடியுமாய் வசனமே உணவு நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் அனைவரையும் காண்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சவுல் எருசலேமுக்கு ஸ்திரீகளையும் புருஷரையும் யாரெல்லாம் இயேசுவை அறிவிக்கிறார்களோ அவர்களை கட்டி கொண்டு போகும்படியாய் எத்தனைப்பட்டு கடந்து போய் கொண்டிருக்கிறான். அவன் தமஸ்குக்கு சடுதியாய் வரும் வேளையிலே அவனை சுற்றிலும் ஒரு ஒளி பிரகாசித்து, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். எத்தனையோ தேவ பிள்ளைகள் தேவனை அறிந்தும் அவருடைய நாமத்தை துதித்தும் அவருக்காக எழும்புவேன் என்று சொல்லி எழும்பியும் கூட கர்த்தராகிய தேவ சமூகத்திலே உத்தமமானவர்களாய் இராதபடிக்கு, பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்காதபடிக்கு தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டவர்களாக அநேகர் இருக்கிறதை காண்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை பார்த்து இந்த நாளிலே சொல்லுகிறார், நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? எங்கள் ஊழியத்திலே கூட அருமையான ஒரு குடும்பம் உண்டு. அந்த சகோதரன் கூட குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி போயிருந்தார். அவருடைய மனைவி வாரந்தோறும் என்னிடத்துல வந்து ஜெபித்து கொண்டு கடந்து போவார்கள். ஒவ்வொரு வாரமும் அவர்கள் வரும்பொழுது என் கணவரை கர்த்தர் மனம் திரும்ப பண்ண மாட்டாரா என்று சொல்லி அவளோடு கூட என்னிடத்துல கேட்பார்கள். ஒரு நாள் வந்தபொழுது அவர்கள் சொன்னார்கள், என் கணவரை விட்டு நான் பிரிந்து விட போகிறேன். நான் கர்த்தருடைய சமூகத்திலே பாரத்தோடு ஜெபித்து இன்னும் ஒரு மாத காலம் நீங்கள் பொறுமையாயிருங்கள், கர்த்தர் ஒரு அற்புதத்தை நடத்தி உன் கணவரை மனம் திரும்ப பண்ணுவார் என்று விசுவாசத்தோடு சொல்லி அனுப்பிவிட்டேன். அப்படியே அந்த வருட கிறிஸ்துமஸ்க்கு முதல் நாள் வந்தது. நானும் என் கணவரும் கூட அந்த வீட்டுக்கு கடந்து போய் பார்த்த பொழுது அந்த வீட்டிலே மிகவும் மோசமான ஒரு நிலைமையிலே அந்த சகோதரன் இருந்ததை கண்டோம். நாங்கள் அந்த குடும்பத்தாருக்காக கண்ணீரோடு செபித்து விட்டு வீட்டிற்கு கடந்து வந்து விட்டோம். நாங்கள் திரும்பி வந்துவிட்ட பிறகு அந்த சகோதரன் மறுபடியும் கடந்து போய் இன்னும் அதிகமான குடியை குடித்து விட்டு வீட்டுக்கு கடந்து வந்து விட்டார். மறுநாளிலே அதிகாலமே எழும்பி அவர் ஆலயத்திற்கு கடந்து போனார். அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரை தேவனை நேசிக்கிற மகனாக, கர்த்தருக்கு ஒரு சாட்சியுள்ள மகனாக ஜீவித்து கொண்டிருக்கிறார். கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், கர்த்தரை நீங்கள் துன்பப்படுத்தாதபடிக்கு அவருடைய சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமுள்ளவராக இருக்கிறார். இந்த நாளிலே கூட நாம் தேவனுடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாக நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூட நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களால் நீர் துன்பப்படாதபடிக்கு எங்களால் நீர் துன்பம் அடையாதபடிக்கு உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாக எங்களை மாற பண்ணும் ஆண்டவரே. என் தேவ கரமானது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை கண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலையும் நீர் கிரியை செய்யும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய சமூகத்திலே மனம் திரும்பி பாவத்திற்கு செத்தவர்களாக, நீதிக்கு பிழைத்தவர்களாக வாழும்படியாய் அப்பா அவர்கள் ஒப்புரவாக கர்த்தர் கிருபை செய்யும். கர்த்தர் அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தர் இந்த நாளிலே கூட நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கி கொண்டார். அதற்காக நன்றி சொல்லி இந்த நாளை நாம் கடப்போம். கர்த்தர் தாமே காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.